ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கருணை, அன்பு எல்லார்கிட்டேயும் நாம் எதிர்பார்க்குறோம். நாமும் அனைவருக்கும் அந்த கருணையினை அன்பினை அளிக்க வேண்டும். எம்பெருமான் பெருமாள் எப்படி இருக்கார்? கருணை கடலாக இருக்கின்றார். அவருடைய கருணையினா அவருக்கு இணை யாருமே இல்லை, அவருக்கு இணை அவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எவ்வளவு உயர்ந்த இருந்தாலும், உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அவர் நமக்காக நம் மீது இருக்கக்கூடிய அந்த கருணைக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு அவதாரங்கள்லாம் பண்ணுறார். நம்மோடு நம்ம பண்ண இருக்கக்கூடிய அந்த பாவங்களை மன்னிக்கின்றார், ஏற்றுக்கொள்ளுகின்றார். அவருடைய கருணையை யாருடனும் ஒப்பிட இயலாது. அடுத்ததாக பார்த்தோம்னா ராமானுஜர். அவர் எப்படி கருணை, காரே கருணை ராமானுஜா அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் அழகாக குறிப்பிடுறார். எப்படி மழை பெஞ்சா நல்லது, நல்லவா கெட்டவா அப்படின்னு பார்த்து பெய்யாதோ அந்த மாதிரி கருணையினை பொழியக்கூடியவர் எம்பெருமானார் ராமானுஜர். அவ்வளவு கருணை அவருக்கு. அப்போது அவர் உடனிருப்பவர்களுக்கு இயற்கையாகவே கருணை இருக்கும் இல்லையா? எம்பார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ராமானுஜருடைய பதச்சாயான்னு சொல்லப்படக்கூடியவர். அவர் எப்படி கருணையாக இருந்தார்னா, அவரும் கருணை வடிவாக இருந்தார். ஒரு நாள் ஒரு பாம்பு, அந்த பாம்பு வாயில் ஏதோ கை வச்சு ஏதோ தோண்டிட்டு இருந்தாராம். அப்புறம் வெளியில் வந்தது ஒன்று கேட்டாலாம், என்ன இது பாம்பு, பாம்போட வாயில் போய் நீங்கள் கையை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், பாம்போட வாயில் ஒரு முள் குத்தி இருந்தது. அந்த முள் குத்தி இருந்ததுனால அந்த பாம்பு வந்து கஷ்டப்பட்டு இருந்தது. அந்த முள்ளை நான் எடுத்து விட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அவ்வளவு கருணை. பாம்பு விஷம், அதில் கை வச்சா என்ன ஆகும்? நமக்கு தானே நஷ்டம். இருந்தாலும் அதன் மீது இருந்த கருணை, பிராணிகள் மீதும் இருந்த கருணை, அதுதான் எம்பெருமானாரின் கருமை, எம்பெருமா எம்பாரின் கருமை கருணை அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அந்த எம்பாருடைய திருநட்சத்திரம் அவதார தினம் தை மாதம் புனர்பூதன் புனர்பூச நட்சத்திரம், மதுரை மங்களம் ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகிலேயே இருக்குது. மதுரமங்கலம், மழலை மங்கலம். அங்கு சென்று அனைவரும் எம்பெருமா எம்பாரையும் எம்பெருமானாரையும் அருளையும் பெறுவோமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.